இதுதாண்டா சூப்பர் ஸ்டார். திமுக கூட செய்யாததை செய்த ரஜினிகாந்த், மூடப்பட்ட வாய்கள். கடந்த 17 மற்றும் 18ஆம் தேதிகளில் தமிழகத்தின் தென் மாவட்டங்களான திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்கள் கடந்த மழையை சந்தித்தது. இதனால் தாமிரபரணி ஆற்றில் வரலாறு காணாத வகையில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு கரையோரங்களில் உள்ள மக்கள் அனைவரும் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டனர். தாமிரபரணி ஆறு மட்டுமின்றி மற்ற ஆறு, குளம் மற்றும் ஏரிகளும் பெரும் வெள்ளப்பெருக்கு சந்தித்தது. இதில் சில ஏரிகள் கரை உடைந்து நகர்ப்புறங்களிலும் பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் மக்கள் தங்களது இயல்பு வாழ்க்கையை இழந்து மின்சாரமும் இல்லாமல் குடிக்க நீர் மற்றும் உணவு போன்ற அத்தியாவசிய பொருட்களும் இல்லாமல் பரிதவித்தனர். வெள்ளம் திக்குமுக்காடும் வகையில் கரை புரண்டு ஓடியதால் அலையை சமாளிக்க முடியாமல் மீட்பு பணியில் ஈடுபட்ட தேசிய பேரிடர் மீட்பு பணியாளர்களும் பெரும் அவதியுற்றனர். அது மட்டுமின்றி வெள்ளப்பெருக்கால் போக்குவரத்து சாலைகளும் துண்டிக்கப்பட்டு பெரும்பாலான பகுதிகள் தனி தீவு போல் காட்சியளித்தது. தற்பொழுது மழை நின்று ஆங்காங்கே சில பகுதிகளில் வெள்ள நீர் வடிந்து வருகிறது. இருப்பினும் சில பகுதிகளில் வெள்ள நீர் சூழ்ந்தே காணப்படுகிறது. இதற்கிடையில் மழையால் பாதிக்கப்பட்ட மக்கள் அனைவருக்கும் நிவாரணப் பொருட்கள் கிடைப்பதில்லை என்றும் அரசு இது குறித்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை ஏன் மேற்கொள்ளவில்லை என்றும் அடுக்கடுக்கான கேள்விகளை முன்வைத்து வந்த பொழுது அரசின் தரப்பிலிருந்து எங்களுக்கு சரியான விவரம் கொடுக்கப்படவில்லை என்று மத்திய அரசின் மீது பழியை போடும் வகையிலான பதில்களை திமுக அமைச்சர்கள் வழங்க அதற்கு நேற்று செய்தியாளர்களை சந்தித்து மத்தியில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பதிலடி கொடுக்கும் வகையில் தமிழக அரசை நோக்கி சரமாரியான கேள்விகளை முன்வைத்துள்ளார். மக்கள் வெள்ளத்தால் பாதிக்கும் பொழுது மக்களை கவனிக்காமல் முதல்வர் ஏன் டெல்லியில் கூட்டணி கட்சிகளுடன் பேசிக் கொண்டிருந்தார்? மழை வரப்போகிறது, முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை எடுங்கள் என்று தகவல் கொடுக்கப்பட்ட போதிலும் ஏன் பாதிக்கப்பட்ட பகுதியில் அமைச்சர்கள் ஒருவர் கூட இல்லை என்று நிதியமைச்சர் முன்வைத்த கேள்விகள் ஒவ்வொன்றும் மக்கள் மத்தியில் விழிப்புணர்வையும் திமுக அரசின் மீது அதிருப்தியையும் ஏற்படுத்தியுள்ளது. இவை அனைத்தும் மழை நின்ற பிறகு நடைபெற்றுக் கொண்டிருப்பவை. ஆனால் மழையால் மக்கள் பாதிக்கப்பட்டு இருக்கும் பொழுதே சில தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் மற்றும் சில கட்சிகள் தானாக முன்வந்து பாதிக்கப்பட்ட மக்கள் ஒவ்வொருவருக்கும் நேரடியாக உதவிகளை செய்தன. சென்னை மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்யும் வகையில் திரையுலகினர் சிலர் நிதி உதவிகளை தமிழக அரசிடம் வழங்கினர். ஆனால் முக்கிய நடிகர்களாக விளங்கப்படுகின்ற கமலஹாசன், rajini போன்ற திரையுலக பிரபலங்கள் எந்த ஒரு உதவியையும் வழங்கவில்லை என்ற விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. அந்த வகையில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சத்தமில்லாமல் செய்த உதவி தற்பொழுது கசிந்துள்ளது. அதாவது ரஜினிகாந்த் ஃபவுண்டேஷன் சார்பில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு, குடிநீர், பால் பவுடர், பிஸ்கட் என்ற அனைத்து நிவாரணப் பொருட்களையும் கண்டெய்னர் லாரியர் மூலமாக ரஜினிகாந்த் அனுப்பியுள்ளார். இது குறித்த தகவலை மீடியாவில் தெரிவிக்க வேண்டாம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இருப்பினும் இன்றைய மொபைல் உலகில் இந்த தகவல் எப்படியோ தற்பொழுது வெளியாகி உள்ளது. rajini ஏன் உதவவில்லை என்ற கேள்விக்கு சாட்டையடி கொடுக்கும் விதமாக இந்த வீடியோ இணையத்தில் வேகமாக வைரலாகி வருகிறது.
இதற்கு முன்பு ஒரு கிராமத்துக்கு போயிட்டு வந்த விவசாய கிராமத்துக்கு, அந்த ஊரில் கிட்டத்தட்ட அவங்க கணக்குப்படி 60 ஆடு மாடுகள் இல்லை அப்படிங்கிறாங்க. அதனால் சகோதர சகோதரிகள் எல்லோருமே இந்த நேரத்தில் சொல்வது, எப்படி எங்கள் ஊரில் மட்டும் உயிர் பலி அதிகமாக இருக்குது? காரணம், தண்ணி 4 நாள் 5 நாள் தேங்குனா அவங்க குடியிருக்கக்கூடிய வீடுகளில் தண்ணி போய் நிற்குது. வீட்டினுடைய சுவர் கனமாகுது. கனமான சுவர் ஏதோ ஒரு பக்கம் கேவினாய் உழுகுது. அதில் சில பேர் இறக்குறாங்க. ஸோ இப்போ நேரம் வந்துருச்சுங்கன்னா கம்ப்ளீட்டாக ஆடிட் பண்ணி பழைய செவரெல்லாம் எடுத்து, ஒரு மலைக்கே தாங்காத செவறுகளில் தான் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதெல்லாம் எடுத்துட்டு மறுபடியும் ஒரு புதிய தூத்துக்குடியை உருவாக்கணும். தூத்துக்குடி நீட்ஸை ஒரு தூத்துக்குடி 2.0ன்னு தான் சொல்லணும். ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி ஆல்மோஸ்ட் வடிஞ்சிருச்சுங்கண்ணே. திருநெல்வேலி கிட்டத்தட்ட 90% தண்ணி வடிஞ்சிருச்சு. ஆனால் தூத்துக்குடியில் 90% தண்ணி இருக்குது. ரெண்டு பக்கம் ஒரே மலை. தாமிரபரணி உங்கள் ஊருக்கு 47,000 ஏக்கர் பாயுது, திருநெல்வேலிக்கு 45,000 ஏக்கர் பாயுது. உங்கள் ஊருக்கு இன்னும் அதிகமாகவே பாயுது. தாமிரபரணியினுடைய ரெண்டு சைட்லேயுமே வெள்ளப்பெருக்கு. ஆனால் இந்த கேள்விகள் எல்லாமே மக்களை கேம்பிலிருந்து வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு தண்ணி கொஞ்சம் வத்துனதுக்கப்புறம் இயல்பு நிலைக்கு திரும்பின உடனே கேட்க வேண்டிய கடினமான கேள்விகள் நீங்கள் கேட்டிருக்கீங்க. அது உண்மையான கேள்விதான்.
சார், இந்த அமைச்சர்கள் எல்லாம் வந்திருக்காங்க. ஆனா வந்து அறையில உட்கார்ந்து ஆய்வு தான் பண்றாங்க. நேரடியா மக்களை இது வரைக்கும் யாரையும் சந்திக்கல.
அண்ணா எல்லாமே அண்ணா கார் கண்ணாடி ஏற்றிட்டு போகிறாங்கண்ணே.
பொதுமக்கள் குற்றச்சாட்டு.
வந்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நாங்கள் ஆளுங்கட்சி இல்லைங்கண்ணா. நாங்கள் எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய தூத்துக்குடியில் மக்கள் பிரதிநிதிகள் இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மக்கள் திட்டுறதெல்லாம் எங்களை தான். யார் நிவாரண கேம்புக்கு போகிறாங்களோ கோவத்தை நம்ம மேலே காட்டுறாங்க. ஜனநாயகத்தில் மக்கள் கோவப்படுவது நியாயம்தான்.